ஆண்டவர் உங்கள் வேண்டுதலுக்கு செவி கொடுக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் நிறுத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 11 இறைவசனம் 24. உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்று விட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும். ஜெபம். எங்கள் அடைக்கலமாம் எம் இறைவா, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொரு பிள்ளைகளின் உள்ளத்திலும் இறை வேண்டலின் போது ஆழ்ந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் தாரும். நீர் வாக்கு மாறாதவர். நாங்கள் எவற்றையெல்லாம் கேட்போமோ அவற்றையெல்லாம் பெற்றுவிட்டோம் என்று உறுதியாக விசுவசித்து நலன்களால் நிரம்பி எங்களுக்கு துணை செய்து வழிகாட்டும். ஆமீன்.